மாணவர் அனைவருக்கும் வணக்கம். tnpsc prepare பண்ணக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும், தயவு செய்து இந்த மாதிரி தவறான முடிவுகள் எடுத்துடாதீங்க. இந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னா இன்னொரு ஒரு வாய்ப்பு, இந்த வேலை இல்லை அப்படின்னா இன்னொரு ஒரு வேலை. ஓகே, ஸோ இந்த அரசு வேலை இல்லை அப்படின்னாலும் ஏகப்பட்ட தனியார் வேலைகள் இருக்குது, இன்னொரு ஒரு வாய்ப்பும் இருக்குது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கங்க. நீங்கள் இந்த மாதிரி தவறான முடிவு எடுத்து நீங்கள் உங்களையும் உங்களோட பெற்றோர்களையும் யாரையுமே வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. ஒரே ஒரு விஷயந்தான், இந்த ஒரு வாய்ப்பு நம்ம முயற்சி பண்ணுறோம், இல்லை அப்படின்னா அடுத்த வாய்ப்பு, இல்லை நம்மளுக்கு இந்த அரசு வேலையே பிடிக்கல அப்படின்னா நம்ம எவ்வளவோ தனியார் வேலையில் இருக்குது. எத்தனையோ பேர் வந்து தனியார் வேலையிலையும் மன நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களையும் நீங்கள் யோசித்து பாருங்கள். ஸோ நம்ம தோல்வி சைடு மட்டும் யோசிக்காமல் வெற்றி சைடு நம்ம யோசிக்கணும். ஸோ இந்த group 4 exam யாருக்குமே வந்து சரியான ஒரு வாய்ப்பாக அமைஞ்சதில்லை தான். ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டமாக இருந்தது, எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி தவறான முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அது உங்களை பாதிக்க முடியும், மீள முடியாத ஒரு பாதிப்பு. இதுக்கு எந்த வித சொல்யூஷனுமே நீங்கள் கொடுக்க முடியாது. ஓகே, ஸோ இந்த மாதிரி தவறான முடிவெல்லாம் தயவு செய்து மாணவர் எடுத்துடாதீங்க. ஏன்னா ஏற்கனவே இப்போ தான் கம்பம் மாவட்டத்தில் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. ஸோ அது ரொம்பவே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அதனை தொடர்ந்து இதுவுமே ரெண்டாவதாக நம்ம இந்த நியூஸ், இந்த மாதிரி நியூஸை நம்ம கேள்விப்படும்போது நமக்கு ரொம்பவே மன வருத்தமாக இருக்குது. திருவண்ணாமலை மாவட்டத்துலேயும் இந்த மாதிரி ஒரு முடிவு, தவறான முடிவு எடுத்திருக்காங்க. group 4 exam சரியாக எழுதலை அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி யாரும் இந்த மாதிரி நினைக்காதீங்க. காம்படிட்டிவ் எக்ஸாம் உள்ள நம்ம என்ட்ராரோம் அப்படின்னாவே மொதல் விஷயம் நம்மளோட மன தைரியம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வெற்றியையும் நம்ம ஏற்றுக்க பழகணும், அதே போல் தோல்வியையும் நம்ம ஏற்றுக்க பழகணும். நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான் அந்த இடத்துல நம்ம அழுத்தமாக நம்ம பார்க்குறோம். நம்மளுக்கு இந்த வேலை இல்லாட்டினா இன்னொரு வேலை, அதாவது அட்லீஸ்ட் இந்த மாதிரி நினச்சி கூட நம்ம இந்த லைஃப்பில், சாரி, இந்த வாழ்க்கையில் நம்ம ரொம்ப சாதிக்க வேண்டிய விஷயம் இருக்குது. உங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்குது, அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வாய்ப்பில் அமையும். அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். அவங்களோட டேலண்ட்டுங்கிறது ஒரு ஃபீல்டில் இல்லாட்டினாலும் இன்னொரு ஃபீல்டில் அவங்களுக்கு அந்த ஒரு டேலண்ட்டுங்கிறது தெரியலாம். ஸோ அதனால் முயற்சி எடுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி முயற்சியோட தோல்வினால் நீங்கள் இந்த மாதிரி தவறான முடிவுகள் தயவுசெய்து எடுத்துடாதீங்க மாணவர்களே. நீங்கள் உங்களோட வெற்றிங்கிறதும் இங்கே ரொம்ப முக்கியம்தான். அதே டயத்தில் நீங்கள் அவங்க பேரண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. உங்களை நம்பி பேரண்ட்ஸும் இருப்பாங்க. ஸோ நம்பி இருக்காங்களோ இல்லையோ, அவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, பெற்று வளர்த்துருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு முடிவு நீங்கள் எடுக்கிறதுக்காண்டி. அப்போது குரூப் எக்ஸாம், tnpsc exam என்ன வேணால் வந்து பிரச்சனையாக இருக்கட்டும், நம்மளுக்கு ஈஸியானதாக இருக்கட்டும், கஷ்டமானதாக இருக்கட்டும், எங்கேருந்து வேணால் எடுக்கட்டும், ஒரே ஒரு சிம்பிளான ஒரு விஷயந்தான். நம்ம ஒரு அளவுக்கு தான் நம்ம இதை நினச்சி நம்ம ஃபீல் பண்ணணும். அவங்க இவ்வளோ கஷ்டமாக கேட்குறாங்களே அப்படின்ட்டு அது நம்ம வருத்தங்கிறது நம்மளோட கண்ட்ரோலை மீறி போயிடக்கூடாது. ஓகே, இந்த வாய்ப்பு இல்லைன்னா இன்னொரு வாய்ப்பு, நான் மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்கிறேன். இந்த வாய்ப்பு இல்லாட்டினா இன்னொரு வாய்ப்பு, அப்படி இல்லைன்னா இந்த வேலை இல்லாட்டினாலும் இன்னொரு ஒரு வேலை, இந்த அரசு வேலை இல்லை அப்படின்னா இன்னொரு ஒரு தனியார் வேலை, ஏகப்பட்ட வேலை இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி தவறான முடிவுகள் எடுத்துடாதீங்க. இதை ஒவ்வொரு விஷயமா கேள்விப்பட கேள்விப்பட ரொம்பவே மன வருத்தமாக இருக்குது. இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இன்னும் வந்துட்டு இந்த ஒரு முடிவுக்கெலாம் வந்து போகிறாங்களே, அப்போ அந்த அளவுக்கு வந்து அவங்கள மனசை பாதிக்குது. அவங்க எவ்வளவு சாக்ரிஃபைஸ் பண்ணி படிச்சிருப்பாங்க, இந்த ஒரு தோல்வியை ஏற்றுக்க முடியாத சூழ்நிலையாக இருந்து அவங்க இந்த மாதிரி முடிவு எடுக்கிறாங்களே. ஸோ அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ வாழ்க்கையில் எவ்வளவோ தோல்விகள் வரலாம், சோதனைகள் வரலாம், ஆனால் அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக எதிர்கொள்ளணும். இதுதான் நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பாடமே. எவ்வளவோ இதை விட கஷ்டங்கள்லாம் நிறையா சூழ்நிலையில் வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறவங்களும் இருக்காங்க. கஷ்டங்களை தாங்கிக்கிட்டு அதில் வாழ்க்கையை வந்து கடந்து போகிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம தோல்விகளெல்லாம் சந்தித்து அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கணுமே தவிர அந்த தோல்வியோட விரக்தியில் நம்ம இந்த மாதிரி தவறான முடிவுகள் எடுத்துடக்கூடாது. தயவுசெய்து யாரும் இந்த மாதிரி பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம எல்லாத்தையும் தாண்டி ஜெயிக்கிறோம் தோக்குறோம் இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம உயிரோடு இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ தான் நம்மளோட டேலண்ட்டை ஒரு நேரம் இல்லாட்டினாலும் இன்னொரு நேரத்தை நம்ம அந்த இடத்துல ப்ரூவ் பண்ணி காமிக்க முடியும். ஒரு இடம் இல்லாட்டினாலும் இன்னொரு இடத்துல நம்ம ப்ரூவ் பண்ணி காமிக்க முடியும். ஒரு வாய்ப்பு இல்லாட்டினாலும் இன்னொரு ஒரு வாய்ப்பை நம்ம ப்ரூவ் பண்ணி காமிக்க முடியும். தயவுசெய்து இந்த மாதிரி முடிவுலாம் நீங்கள் எடுத்துடாதீங்க. ஸோ tnpsc யூடியூப்பில் நம்ம கிளாஸ் கொடுக்கறத தாண்டி இந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ரொம்ப அழுத்தமாக சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி tnpsc exam கொஸ்டின்லாம் அந்த அளவுக்கு இருக்குது. இருந்தாலும் இதை சாதாரண, அதாவது என்ன அப்படின்னா, ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, மரத்தை வச்சு தண்ணி ஊற்ற மாட்டானா, அந்த மாதிரி தான் நம்ம உலகத்தில் நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா நம்ம வாழ்கிறதுக்கு எல்லா வாய்ப்புகளுமே நம்ம கண்டிப்பாக இருக்குது. அதை நம்ம பயன்படுத்தணும். ஓகேங்களா? இன்னமும் நான் லாஸ்ட்டாக அதுதான் நான் சொல்கிறேன். இந்த ஒரு வாய்ப்பு இல்லாட்டினாலும் இன்னொரு ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். அல்லது இந்த ஒரு அரசு வேலை இல்லாட்டினாலும் இன்னொரு ஒரு வேலை கிடைக்கலாம். அல்லது இந்த ஒரு அரசு வேலை இல்லாட்டினாலும் பல தனியார் வேலைகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம நினச்சி நம்ம நல்ல முறையில் நம்ம நல்ல பாசிட்டிவான மைண்ட் செட்டோட நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணணும். அதை நல்லா நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது இந்த மாதிரி விஷயம் அடுத்தடுத்து கேட்கும்போது. ஸோ யாரும் இந்த மாதிரி தவறான முடிவு எடுத்துடாதீங்க.